ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடி கீரை எடுக்க வந்துட்டேங்க. நான் கீரைக்கு தான் வந்திருக்கிறேன். காலையிலேருந்து சித்தி வீட்டில் ஃபங்க்ஷனு, அதனால் அங்கே போய் மளிகை செலவு பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டு மண்டபத்தை விட்டு நீ நாளைக்கு லீவு எடுக்கணுங்க. ரெண்டு நாள் லீவு, கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும். சரி, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம வேலையை செய்யலான்ட்டு கீரை எடுக்க வந்துருங்க. இப்போ சிறுகீரை பிடுங்கிட்டு இருந்தாங்க காட்டில். அதனால் வந்து நான் சரி சிறுகீரை வரட்டு அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். காப்பி கொடுத்தாங்க. அந்த கேப்பில் காப்பி குடிச்சிட்டேன். கீரை மூட்டை போட்டிருக்கிறேன். என்னங்க மூட்டை நம்ம எனக்கு நம்ம எனக்கு தான் போட்டிருக்காங்க. அது ஒரு மூட்டை. இது செங்கீரை. என்ன சிறுகீரை கம்மியாக தான் இருக்குது. அதனால் கொண்டு வந்தாங்க. நம்ம போட்டுட்டு நீ வியாபாரத்துக்கு கிளம்பிட வேண்டியதான். சரிங்க, எல்லாம் நேர்லேயே பார்த்து அண்ணா கீரை கொண்டு வாங்கண்ணா அப்படின்னாங்க. நீங்கள் கொண்டு வராத கீரையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாங்க. சரி, ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம எடுத்துகிட்டு பண்ணுறோம். வேலைக்கு போனேன். வேலைக்கு போனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து பாப்பா வந்து சாயந்தரம் வந்து அஞ்சு மணிக்கு வந்துடுவாங்க. அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. ஒய்ஃப் எட்டு மணிக்கு தான் வருவாங்க. அதனால் வந்து சாப்பாடு செய்ய முடியாது. அதனால் நான் இருந்தேன்னா எதாவது பாப்பாவுக்கு செஞ்சு வச்சுருவேன். அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க. கீரையும் வந்து நான் எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணிக்குவேன். கீரை வந்து நீ ஸ்கூல் ஓப்பன் ஆனாலும் நீங்கள் கீரை எல்லாமே கேட்பாங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு ஸ்கூலில் கொண்டு வர சொல்லுவாங்க. அதனால் கீரையும் வாங்குவாங்க. அதனால் கீரை எடுத்து வியாபாரம் பண்ணலான்ட்டு அப்புறம் தண்ணி கேன் இடையில பண்ணிக்கலான்ட்டு வண்டியில் தான் எடுத்தேன். வண்டி ரெடி பண்ணிட்டு மைலேஜ் வர மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க ஒரு ஷாப்காரு. அப்புறம் ரெடி பண்ணி வந்தேன். இப்போ பரவாயில்லைங்க. ஒரு லிட்டருக்கு எப்படியோ ஒரு நாற்பது கிலோமீட்ரு போகும்னு நினைக்கிறேன். போதும், நாற்பது கிலோமீட்ரு போகும். சரிங்க, இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.